ஐயா வணக்கம், நலமா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம் ஐயா. நலமா இருக்கேன் ஐயா.
மகிழ்ச்சிங்க. ஒன்றும் இல்லை, தமிழ்நாட்டில் வந்து மும்மொழி கொள்கை இருமொழி கொள்கைன்னு சொல்லி பரபரப்பாக நகர்ந்து கொண்டு இருக்கு நாட்கள்.
சரிங்கய்யா.
இது குறித்து உங்களுடைய கருத்தை அப்படியே பதிவு செய்யுங்க.
சரி, தமிழ்நாட்டில் வந்து இருமொழி கொள்கை தான்யா சிறந்தது.
சரி
tamil ஆங்கிலம் ரெண்டுமே போதும் நமக்கு.
சரி
இந்திய அளவில் தமிழ்நாட்டு அளவில் தமிழ்லையும் இந்திய அளவில் ஆங்கிலத்துலையும் இருந்தால் போதும்.
சரி, மகிழ்ச்சி.
அந்த இரண்டு இப்போ அதே போதும் ஐயா. மறுபடியும் மூன்றாவது மொழி தனிப்பட்ட முறையில் வேணுங்கிறவங்க படிச்சுக்கலாம்.
படிச்சுக்கலாம்யா, அதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தணும் இல்லைங்கய்யா.
அதற்கான வாய்ப்பு வந்து இதில் ஹிந்தி பிரச்சார சபையில் இருக்குங்க ஐயா.
பிரச்சார சபாவில் இருக்கு, அரசு பள்ளிக்கூடத்துல ஏன் கொண்டு வர முடியல?
அரசு பள்ளிக்கூடத்தில் ஒன்று தனிப்பட்ட முறையில், ஏன்னா அது மும்மொழி அந்த என்ன இப்போ மும்மொழி திட்டம் நம்ம அமல்படுத்துகிற மாதிரி வரும்.
வந்துடும். சரி, இப்ப வந்து இருக்கிறவங்க போய் சன்சைன் பள்ளியில நம்ம திமுக கட்சியினர் நடத்துற பள்ளியில போய் பணம் உள்ளவங்க படிச்சுக்குவாங்க.
தமிழ்நாட்டில் இப்போ வசதி உள்ளவங்க அது மாதிரி படிச்சுக்கிறாங்க ஐயா. ஆனால் பொதுவாக பார்க்கும் பொழுது
இல்லாத மக்களுக்கு hindhi எங்க போய் கற்பாங்கன்னு கேட்கறேன்.
இல்லாத மக்களுக்கு கற்றுக்கிறதுக்கு வழிவகைகள் செய்யணும். அதே சமயத்தில் வடநாட்டில் வந்து ஒரே மொழி தானே இருக்குது.
அரசு தானே செய்யணும் இத.
வடநாட்டில் வந்து hindhi மட்டுமே சில இடத்துல சொல்லி தர்றாங்க. மற்ற வடநாட்டில் உள்ளவங்க போகிற எல்லாமே ஒரு மொழி இரண்டு மொழி தான் வச்சுருக்காங்க. மும்மொழிங்கிறது பேர் தான் இருக்குது வந்து அதிகாரப்பூர்வமாக எங்கேயும் இது பள்ளி வடநாட்டில் இல்லையா?
சரிங்கய்யா, இப்ப வந்து இங்க hindhi வேணான்னு எல்லாருமே சொல்லல, மக்கள் யாரும் சொல்லியிருக்காங்களா hindhi வேணான்னு?
ஆ
அரசியல் கட்சிகள் தான் சொல்லிக்கிட்டு இருக்கு.
சரிங்கய்யா.
மக்கள் இப்ப விரும்புற மக்கள் எங்க போய் படிப்பாங்கன்னு கேக்குறேன்.
விரும்புகிற மக்கள் இந்த ஹிந்தி பிரச்சார சபாவில் வந்து நிறைய வசதி வாய்ப்பு செஞ்சிருக்கு.
பணங்கய்யா, பணம் இல்லாதவங்க எப்படி படிப்பாங்கன்னு கேக்குறேன் நான்.
இல்லாதவங்களா?
இப்ப வந்து இல்ல, இப்ப வந்து இப்ப மாநில தமிழ்நாட்டுல மும்மொழி கொள்கை இருக்குதா இல்லையா?
அதுக்கு
மும்மொழி பாடத்திட்டம் இருக்கா இல்லையா?
மும்மொழி பாடத்திட்டம் வந்து இதில் தான் இருக்குது, இந்த அரசாங்க பள்ளிக்கூடத்தில் இல்லை,
தனியார் பள்ளியெல்லாம் இருக்கா? தனியார் பள்ளியெல்லாம் இருக்கா?
தனியார் பள்ளியில் சில இடத்துல இருக்குங்கய்யா, இருக்கு.
அப்ப அந்த தனியார் பள்ளியில வந்து பணம் உள்ளவன் போய் படிச்சுக்குவான் hindhi. பணம் இல்லாதவன் எங்க போய் படிப்பான்?
ஆமாம் ஆமாம்.
அரசு பள்ளியில படிக்கிறவன் hindhi வேணுங்கிறான், என்ன பண்ணுவீங்க?
அரசு பள்ளியில் படிக்கணும்னா அது அரசாங்க கொள்கை தானையா? அரசாங்க கொள்கை
அரசாங்க கொள்கை சரிங்க, வேணுங்கிறவனுக்கு நீங்க அந்த அவங்களோட கோரிக்கை நீங்க நிறைவேற்றுறது அரசோட வேலை தானே.
அது செய்யணும். அது தனிப்பட்ட முறையில் வேணும்னா அரசு பள்ளிக்கூடத்துக்கு மாற்று வழி செஞ்சு கொடுக்கணும்.
நான் இல்லாதவன், எனக்கு நான் இலவசமா தான் கல்வியை கற்கிறேன் அப்படின்னா இலவச கல்வி அரசு தான் கொடுக்குது.
ம்
அப்ப அந்த அரசு தானே என்னோட கோரிக்கை எடுத்து இந்தியாவும் எனக்கு கொடுக்கணும்ல, ஏன் மறுக்குதுன்னு கேட்கிறேன்.
ம் அதை அரசனுடைய கொள்கை முடிவுங்கய்யா.
கொள்கை முடிவே எனக்கு வேணுங்கய்யா. மக்கள் நீங்க உங்க கொள்கை முடிவு நீங்க கட்சிக்கு வச்சுங்க, மக்களுக்கு கொள்கை இன்னும் ஒண்ணு இருக்குல்ல. எனக்கு hindhi வேணுங்கிறானே, அப்ப இல்ல மக்களுக்காக தானே ஆட்சி.
இல்லை, அது நீங்கள் சொல்றது மக்களுக்காக தான் ஆட்சி. மக்கள் வந்து
அப்ப மக்களோட விருப்பத்தை நிறைவேற்றணும் தானே.
அது ரைட், அது சொல்றது அவங்க வந்து அரசாங்கம் வந்து கொள்கை முடிவு எடுத்து ஆட்சிக்கு வர்றாங்க. ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அவங்களுடைய கொள்கையை தான், என்ன கொள்கை சொல்லி ஓட்டு வாங்கினாங்களோ அந்த கொள்கையை வச்சு தான் அவங்க பரப்புறாங்க. அந்த கொள்கையை தான் நடைமுறைப்படுத்துகிறாங்க.
சரி சரி, hindhi சரி, hindhi வந்தா என்னங்கய்யா?
அப்போ
hindhi படிச்சா என்னன்னு கேக்குறேன்.
அதாவது ஹிந்திங்கய்யா, hindhi படிக்கிறதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. hindhi படிக்கலாம் ஒன்றும் இல்லை, திணிக்கிறதா நம்ம எதிர்க்கிறோம்.
அவன் இல்ல, எதுக்காக அந்த திணிப்பு முறை எதற்கு வருது? இந்த திணிப்புன்னு சொல்றீங்கல்ல,
திணிப்பு கட்டாயமா நீ படிச்சுதான் ஆகணும் அப்படிங்கிறது தானே, படிச்சுதான் ஆகணும் அப்படின்னு வலுக்கட்டாயப்படுத்துறாங்களே.
இல்ல இல்ல மற்ற மாநிலங்கள் திணிப்புன்னு சொல்லல. ஏன் நம்ம திணிப்புன்னு சொல்றோம்? நம்ம இந்தியை எதிர்க்கிறோம், அதனால அதை திணிக்கிறதுன்னு நம்ம கட்டமைச்சிருக்கோம். நீங்க இந்திய விட்டுட்டீங்கன்னா அவன் பாட்டுல போய்கிட்டே இருக்கும். நீங்க எதிர்க்கிறதுனால தான் அங்க திணிப்புங்கிறது வருது. அப்ப திணிப்புங்கிறதுக்கு அடிப்படையே நம்ம எதிர்க்கிறதுனால தானே.
ரைட்டுங்க.
எதற்காக எதிர்க்கிறோம்
அப்படி பார்த்தோம்னா இப்போ வடநாட்டில் வந்து எல்லா பள்ளிக்கூடத்துலேயும் அந்த வசதி வாய்ப்பு இருக்குங்களா ஐயா? மும்மொழி திட்டம் இருக்கா ஐயா?
ஐயா?
ஆ
வடநாடு முட்டாள்கள் நாடுன்னு நம்ம சொல்லியிருக்கோம்.
சரி.
பகுத்தறிவு மண்ணு, பெரியார் மண்ணு, ஈவேர மண்ணு, பகுத்தறிவு மண்ணு. அவனுக்கு அப்புறம் வேண்டியதை நம்ம அவன் கேட்கறத நம்ம கொடுக்கணும்ல.
ஆமாம்.
அவன் அவன் வளரணும்னு தானே அவன் இந்திய கேட்கறான். அப்புறம் எப்படி நம்ம புறக்கணிக்கிறது?
வளர்றவங்க வேண்டியவங்களுக்கு அந்த வசதி வாய்ப்புன்னு செஞ்சு கொடுக்கலாம் ஐயா, அவ்வளோதான்.
அப்ப அரசு செய்யணுங்க. அப்ப அரசே எதிர்க்குதேங்கிறேன் நானு.
அது அரசு கொள்கையா, அரசு அந்த கட்சியினுடைய கொள்கை. அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? அரசு அந்த கொள்கை.
கட்சியோட கொள்கையை மக்கள் மேல ஏன் திணிக்கிறீங்கிறேன். அது உங்க குடும்பம், உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்க படிக்காம போங்க. படிக்கிற எங்களுக்கு வாய்ப்பு நீங்க இது வாங்கி தரணும் தானே. வாக்களித்த மக்கள் வந்து hindhi வேணும்னு சொன்னா நீங்க அதை நிறைவேற்றிய கடமையும் பொறுப்பு உங்களுக்கு இருக்குல்ல.
அப்ப பெரும்பான்மை மக்கள் வரும்னா செஞ்சு கொடுக்கலாம் ஐயா.
பெரும்பான்மை மக்கள் வேணும்னா அப்ப நீங்க வாக்கெடுப்பு நடத்தணும்ல. நீங்களா எதிர்ப்பு தெரிவிச்சா என்ன அர்த்தம்? அப்ப நீங்க மக்கள்கிட்ட வாக்கெடுப்பு நடத்தணும்ல. hindhi படிக்கலாமா வேணாமான்னு மாணவர்கள்ட்ட வாக்கெடுப்பு நடத்துங்க, அதுக்கப்புறம் முடிவுல எடுக்கணும். அதுக்கு முன்னாடியே நீங்க எதிர்த்தீங்கன்னா அதுக்கு என்ன பொருள்?
ஓ
அப்ப மக்களோட கருத்தை நீங்க மதிக்கலன்னு தானே அர்த்தம். மக்கள்கிட்ட இந்த காலம் நீங்க எத்தனை ஆண்டு காலம் இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடத்தி இருக்கீங்க, மக்கள்கிட்ட யார்கிட்ட நீங்க கருத்தை வாக்கெடுப்பு நடத்துனீங்க, கருத்து கணிப்பு நடத்துனீங்க?
ஆ ஆ சரி.
கட்சிகள் போராட்டம் நடத்துது, கட்சிக்காரன் தொண்டர்கள் வருவான். பொதுமக்கள்கிட்ட நீங்க என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க?
ம் அப்படியா? சரி சரி சரி. ம்
அப்ப அது குற்றம் தானேங்கய்யா. நான் விருப்பப்பட்ட hindhi வந்தா பல மாநில மொழிகள் அழியுது, அதுல நமக்கு மாற்று கருத்து இல்ல.
ம்
hindhi வந்து பல மாநில மொழிகளை அழிச்சிருக்கு. ஆனா
அழிச்சிருக்கு. அதாவது இப்போ அதே மாதிரி இப்போ காலைல கூட சில விஷயங்கள் பெங்காலியில வந்து பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவங்களே பெங்காலி மொழியில வந்து நம்ம இதை அழிச்சிட்டு hindhi மட்டும்தான் இருக்கு. நிறைய மாநிலங்கள்ல hindhi மட்டும்தான் இருக்கு.
அது உண்மைதான், அது உண்மைதாங்கய்யா,
அவங்க ஒரு மொழி படிக்கிறாங்க, நம்ம மாணவர்கள் 3 மொழி 2 மொழி படிக்கிற, மூன்றாவது மொழி கட்டாயப்படுத்துறாங்க.
அது உண்மைதாங்கய்யா.
ஆனா வடநாட்டுல ஒரே மொழி படிக்கிறாங்க.
இல்ல
நம்ம மாணவர்களுக்கு வந்து 3 மொழி படிக்கிறது, அவங்க ஒரே மொழி படிக்கிறது. போட்டி போடும் பொழுது நம்ம மாணவர்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும் இல்லையா?
ஆமா ஆமாங்கய்யா. இது மராத்தியத்துல வந்து மராத்தி தான் தாய்மொழி, ஆனா hindhi தான் அங்க ஆட்சி செய்து மராத்தி அழிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு.
பீகார்ல எல்லா மாநிலங்களும் அந்த நிலைப்பாடு தான், அதுல மாற்று கருத்து இல்ல.
ஆமாம்,
அப்ப நீங்க hindhi வந்தா தமிழை அழிக்கணும்னு சொல்ற நீங்க ஆங்கிலம் வந்து என்னுடைய தமிழை அழிச்சிருக்க என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க?
சரியா. ஆங்கிலம் வந்து இப்போ நமக்கு உலக அளவில் தொடர்பு கொள்றதுக்கு, இந்தியாவில் தொடர்பு கொள்றதுக்கு ஆங்கிலம் அவசியம் தேவைப்படுது இல்லையா?
தமிழை அழிச்சிட்டு என்ன உங்களுக்கு ஆங்கிலம் கேக்குது?
தமிழை வந்து ஆங்கிலம் வந்து tamil அழிச்ச மாதிரி தெரியலையே.
இல்ல, தாய்மொழி அழிச்சிட்டு என்ன உங்களுக்கு ஆங்கிலம் கேக்குதுன்னு கேக்குறேன்.
இல்லை, அதான் இப்போ நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தால் tamil மட்டுமே போதும் இல்லையா? நம்ம வெளியில தொடர்பு கொள்ளணும்ல.
எங்க இருங்க, எங்க tamil இருக்குன்னு, தமிழ்நாட்டுல tamil எங்க இருக்குன்னு சொல்லுங்க.
நம்ம எல்லாரும் தான் பேசுகிறோம், எல்லாரும் பேசுகிறோம், பள்ளிக்கூடங்கள்ல இருக்குங்க ஐயா.
ஏங்க 100 சொல்லுல 80 சொல்ல ஆங்கிலம் பேசுறீங்க, எங்க நீங்க tamil பேசுறீங்க?
அது ஒரு சில பேர் அந்த மாதிரி பேசுவாங்க ஐயா.
ஒரு சில பேர் இல்ல, எல்லாமே அதான் பேசுறாங்க. இது நீங்க தமிழை நான் தான் வளர்க்குறேன்னு சொல்ற சன் தொலைக்காட்சி முத கொண்டு எல்லாமே கலப்பு மொழியை தானே பேசிட்டு இருக்கான். ரஷ்யாவுல தாய்மொழியில அயல் மொழி கலந்து பேசினா 6 மாதம் சிறை.
அது
இங்க அந்த நிலைப்பாடு இல்ல, அரசாங்கமே என் மொழியில கலப்பை ஏற்படுத்துதே.
அது அது தவிர்க்கணும், தவிர்க்கணும். நிறைய ஐயா சொல்றது ரைட்டு தான்.
நீங்க இல்ல, நீங்க இந்திய திணிக்கிறது குற்றம்னா ஆங்கிலத்தை திணிப்பதும் குற்றம் தானே?
ஏன்னா சில இடங்கள்ல வந்து அரசு ஆங்கிலம் நம்ம இருமொழி கொள்கையில இருக்கனால திணிக்கிறதுன்னு இல்லை.
ஐயா எனக்கு வேணாங்கய்யா, இல்ல எனக்கு ஆங்கிலம் வேணாங்கய்யா, நான் என்ன பண்றது? எனக்கு ஆங்கிலம் வேணாம், எனக்கு தமிழே போதும். அப்ப ஆங்கிலம் படிச்சாதான் நான் பட்டம் வாங்க முடியுங்கிற நிலையை நீங்க கொண்டு வந்து என்னை திணிச்சிருக்கிறீங்களா இல்லையா ஆங்கிலத்தை? அப்ப ஆங்கிலத்தை நீங்க விருப்ப மொழி பாடமா கொண்டு வரணும்ல.
இல்ல, அதாவது ஒரு அரசு நிர்வாகத்துல வந்து இந்த தமிழ்நாட்டை பொறுத்தவரை தமிழே ஆட்சி மொழியா இருந்தா போதும். அதே சமயத்துல
அதாங்க நான் சொல்றேன், ஒற்றை மொழியை கொண்டு வாங்க. எனக்கு இருமொழியும் வேணாம், மும்மொழியும் வேணாம், எனக்கு ஒற்றை மொழி, என்னோட தாய்மொழி போதுங்க. நீங்க அதை என்ன நிலைப்பாடு எடுத்திருக்கீங்க? நீங்க
அதுக்கு வந்து நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரை tamil ஆங்கிலம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ஆங்கிலத்தை திணிச்சு என்னோட மொழி அழியுது, என்னோட மொழி அழிக்கப்படுது. அப்ப hindhi வந்து அழிக்குதுன்னா ஆங்கிலமும் அழிக்குது. அப்ப அதுக்கு என்ன மாட்டு திட்டம்?
ஆங்கிலம் அழிக்கிற மாதிரி தெரியல.
அழிச்சிருக்கையா? என்னங்க என்ன அழிக்கலங்கிறீங்க? எங்க tamil இருக்குன்னு சொல்லுங்க. பெயர் பலகை எங்கேயாவது கடையில tamil பெயர் பலகை இருக்கா?
அது வந்து அரசாங்கம் கண்டிப்பா ரெண்டும் வைக்கணும், தமிழும் ஆங்கிலமும் கண்டிப்பா வைக்கணும், பெயர் போல வைக்கணும்னு ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. ஆனா நடைமுறைப்படுத்துறத கண்காணிக்கணுங்க ஐயா.
நடைமுறையை எப்படி படுத்துவாங்க? அவங்க தொலைக்காட்சியே தமிழை அழிக்குதை எப்படி அவங்க நடைமுறைப்படுத்துவாங்க? அவங்க தொலைக்காட்சியோட நிகழ்ச்சியே tamil இல்லையே.
ஆமா ஆமா, அது ரைட்டு தான். அது மாதிரி இருக்கிறது அதை திருத்தணும், அவங்க திருத்திக்கணும்.
நீங்க நம்ம வந்து ஒரே மொழி தான், tamil மட்டும்தான். நீங்க இது இத்தனை ஆண்டு காலம், 50 ஆண்டு காலம் நம்ம திராவிட ஆட்சி தொடர்ந்துருக்குன்னா tamil வழி கல்வியை கட்டாயமாக்க முடியலையே.
அது கட்டாயமாக்கணும்யா, tamil வழி அது கட்டாயமாக்கணும்.
அப்ப என்னதான் பண்ணுனீங்க? அப்ப என்னோட மொழியை வளர்க்கறதுக்கு நீங்க என்னதான் செஞ்சிருக்கீங்க வேலை?
அது அரசு தான், நம்ம தனிப்பட்ட நபர் தானேயா, அரசு தான் ஏற்பாடு பண்ணணும்.
ஐயா அரசை தூக்கி பிடிக்க நம்ம தாங்க காரணம்.
ஆமாய்யா, அது ரைட்டு, அது ரைட்டு. நம்ம அனைவரும் சேர்ந்து தான் கோரிக்கை வைக்கணும்.
கோரிக்கை வைக்கணும்னா அரசு அந்த வேலை இல்ல. எனக்கான அரசு இருக்கும்போது நான் கோரிக்கை வைக்கிறேன்னு அவமானமா பாக்குறேன். எனக்கான அரசை நான் தேர்ந்தெடுத்துட்டேங்கய்யா.
சரிங்க.
காவேரியில தண்ணி வேணும்னா அரசாங்கம் தான் வாங்கி கொடுக்கணும். அந்த காவேரியில தண்ணி வேணும்னா மக்களை போராட விடுறதே அரசோட கையாளகத்தனங்கிறேன் நான்.
ஆமாம். ஆ சரி.
ஐயா, எனக்கான அரசை அமைச்சிட்டேன்.
ம் சரிங்க.
எனக்கான கோரிக்கையை அரசு தான் நிறைவேற்றணும்.
ஆமாம்.
நான் போராடி தான் என்னோட கோரிக்கையை நிறைவேற்றணும்னா இல்ல
நிறைவேற்றலான்னா மறுபடியும் நம்ம நிறைவேற்றலான்னா மறுபடியும் நம்ம தான் போராடணும்.
இல்ல அரசாங்கம் செய்யணும். அப்ப அரசு எதுக்கு புடுங்குறக்கா களைச்சு போட்டு வெளியே வர சொல்லுங்க. அப்ப அரசு எதுக்கு? காவேரியில தண்ணி வேணும்னா அரசாங்கம் வாங்கி தரணுங்கய்யா. அதே காவேரியில தண்ணி வேணும்னு நான் போராடுறேன்னா அரசு எதுக்குன்னு கேட்கிறேன் நானு.
ஆ அது சரி. இப்போ அரசாங்கம் இப்போ நம்ம ஓட்டு வாங்கி வரும்போது அரசாங்கம் தான் செய்யணும். கண்டிப்பாக செய்ய வேண்டியதுதான், அவங்க செய்யணும்.
அப்ப மக்கள் எதுக்கு போராடணும்?
ஆமாம், மக்கள் சேர்ந்து போராடணும்.
அப்ப நீங்க ஆட்சியை கலைச்சு போட்டு மக்களோட மக்களா நின்று போராட்டம் நடத்துங்க. அதை செய்ய மாட்டேங்கிறீங்க. ஆட்சியில மட்டும் நீங்க இருப்பீங்க, போராட்டத்துக்கு மட்டும் மக்கள் வருவாங்களா?
சரி, அது இப்போ சொல்லுங்கய்யா.
அதனாலங்கய்யா நம்மளோட ஒற்றை முழக்கம் வந்து தமிழ்நாட்டுல tamil மட்டும்தான் ஆட்சி மொழி, தமிழ்ல படிச்சாதான் வேலை, tamil வழிபாட்டு மொழி, tamil வழக்காடு மொழி, tamil அப்படி கொண்டு வர்றதுக்கு யார் இருக்காங்க? இந்திய மட்டும் நீங்க அரசியலுக்காக இது எதிர்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா எப்படி?
அது ம்
நீங்க இந்திய எதிர்க்கிற நீங்க ஆங்கிலத்தை எதிர்க்கணும். அப்ப ஆங்கிலத்தை மட்டும் நான் திணிப்பேன், இந்திய மட்டும் எதிர்ப்பேன்னா அது என்ன நிலைப்பாடுன்னு தெரியலையே. இரண்டு மொழியாலையுமே தமிழுக்கு ஆபத்து உண்டு.
இல்லை. ஆ ஆ
அப்படிங்கும்போது எதுக்கு ஒரு மொழியை நீங்க திணிக்கிறீங்க? அப்ப உங்களோட நோக்கம் என்ன?
இல்லையா, உலக அளவில் வந்து நம்ம tamil படித்தா tamil நாட்டில் நமக்கு ரைட்டு.
ஐயா ஒண்ணு இல்லைங்க, உலக அளவுல போய் என்னையா கழட்டிக்கிட்டு இருக்கோம்?
இல்லை, இப்போ நம்ம
அயல்நாட்டு நிறுவனத்தை இல்ல, அயல்நாட்டு நிறுவனத்துல அடிமையா போயிட்டு இருக்கோம். வேற என்ன நம்ம கழட்டி இருக்கோம் ஆங்கிலத்தை படிச்சுட்டு? நாடு என்ன உயர்ந்திருக்கு? நான் போய் வெளிநாட்டுல 1 லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்கிருவேன், நாடு என்ன உயர்ந்திருக்குன்னு கேக்குறேன் நானு.
ஆமாம், அது வெளிநாட்டில் உள்ளவங்க மறுபடியும் தாய் நாட்டிற்காக ஏதாவது அவங்க இது பல்வேறு வளர்ச்சி பணிகளுக்கு உதவி பண்ணணும்.
இல்ல, தாய்மொழியில படிச்ச ஜப்பான் வல்லரசா இருக்கு, தாய்மொழியில படிச்ச அமெரிக்கா வல்லரசா இருக்கு, தாய்மொழியில படிச்ச சைனா வல்லரசா இருக்கு.
ம்
எல்லா மொழியிலும் படிச்ச தமிழ்நாடு என்ன கலட்டிக்கிட்டு இருக்குன்னு கேக்குறேன் நானு.
ம்
என்னத்துல வளர்ந்துருக்கு? அடுத்த இல்ல, படிக்க வச்சு அடுத்த நிறுவனத்துக்கு அடிமையாக்குனா உங்களுக்கு முடிஞ்சு போச்சு.
அது ஆக்கப்பூர்வமான
அதான் உங்களுக்கு சாதனை. ஏங்க தாய்மொழி கல்வியை கொடுத்தீங்கன்னா அவன் எதையா கண்டுபிடிப்பான், அப்படிதாங்க நாடு வளரும். நீங்க அடுத்த மொழி கல்வியை கொடுத்தீங்கன்னா அவன் அடிமையா வேலை தானே பார்ப்பான்.
ம்
நீங்க நாடு எப்படி வளரும்? அவன் தான் வளருவான், நாடு வளராதே.
ம் அதுக்கு நடவடிக்கைகள் எடுக்க வேண்டியது ஐயா.
அதனால தாய்மொழி கல்வி தான் நம்மளை அறிஞனாக்கும், அயல் மொழி கல்வி அடிமையாக்கும். நம்ம எதிர்க்கணும்னா எல்லா மொழியும் எதிர்க்கணும். tamil மொழி மட்டும்தான் நம்மளுடைய மூச்சா பார்க்கணும். நீங்க ஒரு மொழியை நான் ஏற்பேன், ஒரு மொழியை எதிர்ப்பேன்னா அது ஆக சிறந்த அயோக்கியத்தனங்கய்யா.
ஆ சரிங்க.
அப்ப நீங்க ஆங்கிலத்துக்கிட்ட பணம் வாங்கிட்டு நீங்க ஆங்கிலத்தை திணிக்கிறீங்க.
ஆ
இந்திக்காரன் பணம் கொடுத்தா அதை திணிப்பீங்க.
யார் ஆங்கிலத்திட்ட யார் பணம் வாங்கிட்டு செய்கிறாங்க?
ஐயா அப்ப இருந்தா தானேங்க நடக்குது மத மாற்றத்துல இருந்து எல்லாமே.
இல்லை இல்லை, ஆங்கில மொழி நம்ம அரசு கொள்கையை வச்சிருக்காங்க, யார்கிட்டையும் பணம் வாங்கிட்டு செய்யற மாதிரி தெரியல.
ஐயா இன்னைக்கு ஆங்கிலம் இருந்தா அயல் நாட்டுல போய் நல்லா வாழலான்னு இன்னைக்கு ஆங்கிலத்தை திணிச்சிருக்கீங்க.
அது யார்கிட்ட பணம்? ஆ சரிங்க.
நாளைக்கு கிறித்துவ மதம் மாறினா உலகத்துல எல்லாம் சுதந்திரமா வாழலாம்னு சொல்லி நாளைக்கு கிறித்துவ மதத்தையும் பரப்புவீங்க, பரப்ப மாட்டீங்கன்னு என்ன உறுதி இருக்கு? ஏன்னா உங்களுக்கு வளர்ச்சி மட்டும்தானே நோக்கமா இருக்கு.
அது
ஆங்கிலம் படிச்சா முன்னேறலாங்கிற ஒற்றை காரணத்துக்காக நீங்க ஆங்கிலத்தை திணிக்கிற நீங்க நாளைக்கு கிறித்துவ மதத்துக்கு மாறிட்டா அமெரிக்காவெல்லாம் போய் வளர்ற நல்லா வளர்ச்சி அடைந்து நல்லா வாழலாம்னு சொல்லி நீங்க இந்து மதத்தை அழிச்சிட்டு கிறித்துவ மதத்தை திணிக்க மாட்டீங்க, எங்களுக்கு என்ன உறுதி இருக்கு?
அனைத்து ம் அது அது மாதிரி இருந்தால் நம்ம எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டியதுதான்.
அதுதாங்க நடக்குது. அதனால கேட்கிறோம்.
ம் ம்
அதனால நீங்க இந்தி எதிர்ப்பு இதெல்லாம் நீங்க விட்டுட்டு நீங்க ஆங்கிலத்தே முன்ன நம்ம இது என்ன, ஒண்ணு இந்தியை கொடு, இல்லை என்றால் ஆங்கிலத்தை எடு,
இந்தியை கொடு அல்லது ஆங்கிலத்தை இடா.
அவ்வளவுதான். நம்ம வந்து நம்ம எதையுமே ஏற்கல. இவங்க நாடகம் போடுறாங்க, அதனால நம்ம அந்த நிலைப்பாட்டை இருக்கிறோம். இவங்க குடும்பம் நடத்துற எல்லா பள்ளிக்கூடத்திலையும் மும்மொழி கொள்கை.
ஓ ஓ ஆ
ஆனா நீங்க அரசுக்கு மட்டும் வேணாம்னா அப்ப உங்க நிலைப்பாடு என்ன? அதனால நம்ம கோபம் வருது. அதனால நம்ம ஆதரிக்கிற மாதிரி செய்ய வேண்டியிருக்கு.
அதான் இப்போ இன்னொரு கருத்து, நான் ஒரு கருத்து.
ம் ம்
இப்போ இந்த தமிழ்நாட்டில் வந்து மத்திய அரசு பள்ளிகள் இருக்கு, சிபிஎஸ்சி இருக்கு.
ஆமா. ம்
ஆனால் அது மும்மொழி கொள்கைன்னு பேரை ஒழிஞ்சு தமிழ்நாட்டில் tamil கண்டிப்பாக இருக்கணும், tamil மொழியும் இருக்கணும். பேர் தான் tamil மொழி, ஆங்கிலம், பிரெஞ்சு அல்ல வேற hindhi ஏதோ ஒன்று வச்சிருக்காங்க.
ஐயா இல்லைங்கய்யா, தமிழை வளர்க்கு நாங்கள் தான் வளர்க்கிறோம்னு சொல்ல கருணாநிதி குடும்பம் நடத்துற பள்ளிக்கூடத்துல தமிழ்ல பேசினா தண்டை விதிக்கிறாங்கிறேன் நானு.
ஆனால் tamil சிபிஎஸ்சியில் படி என்ன
நீங்க அதுக்குள்ள சிபிஎஸ்சிக்கு போயிட்டீங்க.
அப்படியா?
இவங்க கட்சிக்காரங்க நடத்துற பள்ளிக்கூடத்துல மும்மொழி கொள்கை தமிழ்ல பேசக்கூடாதுன்னு ஆணையிடுறாங்களே.
ஓ ஓ அது இருந்தால் அது சரி. தமிழ்ல மத்திய அரசாங்க பள்ளியாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் உள்ளவங்க யார் நடத்துறதா இருந்தாலும் tamil கண்டிப்பாக இருக்கணும்.
ஐயா நீங்க நீங்க தமிழை தூக்கி நிறுத்துறத ஆளா இருந்தா நீங்க இந்திய அரசு பள்ளிக்கூடத்தை எங்க தடுக்கலாங்கிறேன் நானு.
ம் ம் சரிங்க சரிங்க.
தமிழை நீ புறக்கணிச்சா நான் பள்ளிக்கூடத்தை இழுத்து மூடுவேன்னு மூடுங்க. அந்த ஆளுமை இருக்கா உங்களுக்கு? என்னோட தாய்மொழியை புறக்கணிக்கிறது எந்த புடுங்கிய பள்ளிக்கூடமா இருந்தாலும் நாங்க இழுத்து பூட்டுவோம்னு சொல்லி தமிழ்நாடு அரசு சொல்ல ஆளுமை இருக்கா? ஏன் முடியாது?
அது இல்ல முடியும்.
முடியும்
தமிழ்நாட்டில் அதான் அனைத்து பள்ளிகளும் தமிழ்நாட்டில் tamil முதன்மை மொழி அப்படின்னு கண்டிப்பாக இருக்கணும்யா, இருக்கணும்யா.
ஐயா. ஐயா தமிழ்நாட்டு அரசு பள்ளியிலே என்ன தமிழை கட்டாயமாக்க முடியலங்க.
அது
இவன் எங்க போய் இந்திய அரசு பள்ளிக்கூடத்துல தமிழை திணிக்க போறான்?
அதான்யா, அது மாதிரி வந்து tamil நீங்கள் சொல்கிற அந்த பாயிண்ட் நான் ஒத்துக்கிறேன். ஏன்னா தமிழ்நாட்டில் tamil அனைத்து பள்ளிகளிலும் tamil கட்டாயம். மத்திய அரசாங்க பள்ளியாக இருந்தாலும் கட்டாயம், தனியார் நடத்துகிற பள்ளியாக இருந்தாலும் கட்டாயம், மெட்ரிகுலேஷன் பள்ளியாக இருந்தாலும் கட்டாயம். அப்படி இருக்கணும்யா.
அதை மீறவங்க உரிமத்தை நீக்கணும்.
ஆமாம், அது செய்யணும்யா.
அதை அந்த அரசு செய்யுமா?
செய்ய வைக்கணும் ஐயா, அவ்வளோதான்.
சிறப்புங்கய்யா, உங்களுடைய கருத்துக்கு நன்றி.
நன்றிங்க.
வணக்கம்.
நன்றி.